Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு ஆசிரியர் தினம் பற்றி பார்க்க போகிறோம். மன மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆசிரியர் தினம். நாடு முழுவதும் இன்றைக்கு ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது. இந்த நாளில் தற்போதைய மாணவர்கள் மட்டும் இல்லாமல் முன்னாள் மாணவர்களும் தங்கள் ஆசிரியர்களை வணங்கி அவர்களிடம் ஆசி பெறுவதும் சிறந்தது. அதனால் மாணவர்கள் ஆசிரியர்கள் உறவுகளிடையே ஏற்படும் மனமகிழ்ச்சி என்றும் பசுமையாக மனதில் நிற்கும். அடுத்தபடியாக ஆசிரியர் என்பவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியை கற்பிப்பதோடு நல்ல பண்பு, ஒழுக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தலைமை பண்பு, ஆற்றல் போன்றவற்றை கற்பிக்கும் தொழிலை கொண்டவர்கள்தான் ஆசிரியர்கள் ஆவர். ஒரு நாட்டின் எதிர்காலமானது குழந்தைகள் மற்றும் ஆசிரியர் கையில் தான் இருக்கிறது. மாணவர்களை சிறந்தவர்களாகவும் நல்லவர்களாகவும் உருவாக்கும் பொறுப்பு ஆசிரியர் கையில் தான் இருக்குது. மாணவர்கள் படித்து முடித்து வேலைக்கு சென்றாலும் தொழில் மற்றும் வணிகத்தில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி பெறும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஆசிரியரின் பங்கு முக்கியமாகும். சாதாரண மாணவர்களை கூட தங்களின் அறிவு திறமையாலும் அனுபவங்களின் ஆற்றலாலும் ஒரு மதிப்பு மிக்கவராக ஆசிரியர்கள் மாற்றுகிறார்கள். அதனால் ஆசிரியர்களின் பணி மகத்தானதாக கருதி போற்றப்படுது. கற்பித்தல் பணிக்கு என்றும் ஓய்வு கிடையாது என்பதால் சிறந்த ஆசிரியராக இருப்பவரை தேடி மாணவர்கள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பார்கள். எனவே ஆசிரியர் தினமானது ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் தினமாகவே இருக்கிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரான டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையாக செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் சிறந்த ஆசிரியராகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர்களில் ஒருவராகவும் அவர் திகழ்ந்தார். மேலும் தத்துவம், இறையியல், அரசியல், நிர்வாகம் போன்ற பிரிவுகளில் சிறந்தும் விளங்கினார். அவரது ஆசிரிய பணியை சிறப்பிக்க மட்டுமின்றி அனைத்து ஆசிரியர்களையும் பெருமைப்படுத்தும் வகையாக ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய குடியரசின் துணைத் தலைவராக டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை இந்திய குடியரசுத் தலைவராகவும் அவர் பதவி வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஆசிரியர் தினத்தில் விடுதலை போராட்ட வீரரும் கப்பலோட்டிய தமிழருமான வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த நாளையும் நாம் கொண்டாடுவதும் நமது கடமையாகும். ஆசிரியர் மாணவர் உறவு எவ்வாறு இனிமையாக இருக்க வேண்டும் என்பதை இதே நாளில் அனைவரும் அறிந்திடுவோம். நன்றி.